யாரா இருக்கோ கல்யாணத்தை பண்ணி வை. எனக்கு
ஏன்டா அப்படி பொறுமுற? ஆமா, ஓன் லவ் என்னாச்சு?
என்ன அதுக்கு ஐடியா பண்ணிட்டேன். இந்த பத்திரிகையில ஒரு விளம்பரம் வந்திருக்குது. என் லவருடைய அப்பா இந்த விளம்பரத்தை கொடுத்திருக்காரு. அவர் ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணிக்க ஒரு பொண்ணு தேவையா. இந்த விளம்பரத்தை வச்சுட்டு என் கல்யாணத்தை நான் முடிச்சுக்க போறேன்.
அது எப்படிப்பா?
அது ஒரு வழி இருக்குதுப்பா.
யாரு யாரு யாரு? ஹாய், யார் நீ?
என் பேர் பர்மா பாலாமணி. இதானே மிஸ்டர் சுப்பியா வீடு?
ஆமா, நான் அவர் மக பங்கஜம்.
பங்கஜ் பேர் ரொம்ப நல்லா இருக்கு. அப்பா இருக்காரா?
வெளியே போயிருக்காரே.
அப்ப நான் உள்ள வர்றேன்.
வாயே. உக்காரு. ஐயோ, நீ ரொம்ப அழகா இருக்க.
பங்கஜ்
ஆமா, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
ஞாபகம் வருதா?
பள்ளியே
விட்டுறேன்.
எங்க அப்பா வராரு.
பங்கஜா,
அப்பா, உங்களை பார்க்க யாரோ ஒரு பொண்ணு வந்திருக்குப்பா. பொண்ணு
அத சொல்லிடாதான் நல்லது.
என்ன பார்க்கவா? என்னம்மா அது
பர்மா முறையில வணக்கம் சொன்னேன்,
நல்லா இருக்கு. ஆமா, நீ யாரு, உன் பேர் என்ன?
இவ பேரு பர்மா பாலாமணி. இவளை எங்கேயோ பார்த்த ஞாபகம் வரும், ஆனா விட்டுறணும். என்ன சிரிச்சியா?
சிரிச்சேன்.
பர்மாக்காரங்க சிரிச்சா பயமா இருக்குமா? இனிமே சிரிக்காத.
வயசு பொண்ணு சிரிச்சு எப்படி இருக்கு, பெரியவங்க சிரிச்சா எவ்வளவு பயமா இருக்கும்.
மிஸ்டர் சூப்பியா, பேப்பர்ல உங்க விளம்பரம் பார்த்தேன்.
என்ன விளம்பரம்? என்னப்பா விளம்பரம்?
அந்த விளம்பரம் வந்து அந்த விளம்பரம் வந்து ஒரு நல்ல விளம்பரம். பாலாமணி, நீ போய் காப்பி கொண்டாமா?
என்ன விளம்பரம்ப்பா?
காப்பி கொண்டா அப்புறமா நான் சொல்றேன்.
பால் இல்ல.
ஏன் கையை எடுத்துட்ட?
பால் வாங்கிட்டு வா போய்.
நீங்க போய் வாங்கிட்டு வாங்கப்பா.
இப்பதான் வெளியே போய் வந்தா கை காலெல்லாம் உளைச்சலா இருக்குமா, நீ போய் வாங்கிட்டு வா.
நான் தான் போகணுமா? பர்மா பாலா பால் வாங்கிட்டு வரேன்,
பங்கஜ்.
சீக்கிரம் வந்துடுவேன்.
பொறுமையா வா. பாலா,
சூப்பியா, பொண்ணுகிட்ட விளம்பரம் விஷயத்தை மறைச்சு நைஸா வெளில அனுப்பிச்சிட்டியே, ஏன்?
நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி போற விஷயம் அவளுக்கு தெரிஞ்சா அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது பாலா.
எப்படி பிடிக்கும்? நீ ரெண்டு கல்யாணம் பண்ணிக்க, அவளுக்கு ஒரு கல்யாணம் கூட பண்ணி வைக்கலையே. அத்தான்
அதுக்குள்ளவா
எனக்கு எதுலயுமே கொஞ்சம் அவசரம்.
பாலா?
தொடர்ந்து பேசு, தொடர்ந்து பேசு.
சரி சரி, என்ன உனக்கு ரொம்ப பிடிக்குதா?
உன் பொண்ணு எனக்கு பிடிக்குது.
என் பொண்ணு உன் பொண்ணு மாதிரி.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, அவ என் பொண்டாட்டி மாதிரி.
பொண்டாட்டியா?
ஆமா, உனக்கு நான் எப்படியோ அப்படித்தானே அவ எனக்கு.
சரி சரி, அதுல பாலா.
கையே கையே.
சரி சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
உன் குரலை நான் எங்கேயோ கேட்ட மாதிரியா இருக்கேன்.
நான் அடிக்கடி ரேடியோல பாடுவேன்.
ஆஹா, உள்ளூர்ல கேட்ட மாதிரியா இருக்கு.
சீ அசடு, அப்படிலாம் பேசக்கூடாது.
பாலா, இன்னொரு தடவை தொட.
ஐயோ நான் மாட்டேன். உன்னை தொட்டா அப்புறம் என் கற்பு என்ன ஆகுறது? இப்ப தொட்டிய ஒரு தடவை போனா போகுதுன்னு கற்பை விட்டுட்டேன். சும்மா சும்மா விட்டுக்கிட்டே இருக்க கற்பை நான் கவர்மெண்ட் பஸ்ஸா?
ஐயோ, என் பொண்ணு வரா. அவ கேட்டா நீ என் அத்தை மகன் சொல்லிடுற.
கில்லேடி கிழவ நீ.
நீயும் பக்குவமா நடந்துக்கணும்.
பாலா, நான் காஃபி வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தா.
காஃபி குடிக்கிட்டு பார்த்தா?
அத்தானா?
ஆமா, இவ என் அக்கா மகா.
அக்கா மகளா?
ஆமா, சுப்பியா என் மாமன்.
இப்பதான் குழந்தை பொறுமையா எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சது.
ஆமா, ஏப்பா உங்களுக்கு ஒரு அக்கா இருக்கிறதா எனக்கு சொல்லவே இல்லையே.
எங்க அக்கா சின்ன வயசுல பர்மாவுக்கு ஓடி போயிடுச்சு.
நான் ஓடி போன அக்கா மகா.
அந்த சின்ன விஷயத்தை ஏன் உங்ககிட்ட செல்றதனமா சொல்லணும் நான் சொல்லவே இல்லை.
அப்ப பாலா, நீ எனக்கு ரொம்ப நெருங்கினவளா?
ஆமா, நீ தான் தள்ளியே நிக்கிற, கிட்டதான் வாயேன். சுப்பியா நான் நீ இப்படி வா.
ஆமா, ஏப்பா உங்க அக்கா ஏன் பர்மா போயிட்டு போனாங்க?
பின்ன பர்மா அவங்க அக்கா கிட்ட ஓடி வரும்.
நீ சொன்ன நான் ஒத்துக்கிறேன், அதுக்காக சிரிக்காத. ராத்திரிக்கு எனக்கு தூக்கமே வராது.
உன் காதல நீ எப்ப பார்த்த?
மெட்ராஸ்ல பார்த்தேன்.
மெட்ராஸ்ல பாத்தியா? அவன் பெரிய அயோக்கியன்.
ஏய், அவர் அப்படிலாம் சொல்லாத.
நிச்சயமா அயோக்கியனா தான் இருப்பான். அவனையெல்லாம் நம்பாத.
அவர் அயோக்கியன் உனக்கு எப்படி தெரியும்?
அவன் ஏற்கனவே என்ன ஒரு முறை காதலிச்சிருக்கான்.
என்னது உன்னையா? சீ, உனக்கு தான் அவர் யாருன்னே தெரியாதே, உன்னை எப்படி அவர் காதலிச்சாருன்னு சொல்ற?
அவன் தான் மெட்ராஸ்ல இருந்தான்னு சொன்னீங்க.
மெட்ராஸ்ல இருந்தா
மெட்ராஸ்ல இருக்கிற எல்லா ஆம்பளைங்களுமே என்ன காதலிச்சிருக்காங்க.
விளையாடாத பாலா. பாலா, மெட்ராஸ்ல அவரை என்ன பார்க்கல, நான் தான் அவரை பார்த்தேன். இப்ப மறுபடியும் நாலு நாளைக்கு முன்னாடி ஆத்தங்கரையில பார்த்தேன். அவர் என்கிட்ட தமாஷா பேசினாரு. ஆனா பின்னாடியே எங்க அப்பா வந்துட்டாரு. எங்க அப்பாவுக்கு பயந்துகிட்டு நான் அவரை திருத்திட்டு வந்துட்டேன்.
நீ அவனையே லவ் பண்ற? அவன் ரொம்ப நல்லவனாச்சே, அவனையே லவ் பண்ண.
இப்பதானே அயோக்கியன்னு சொன்னேன்.
இப்பதானே எனக்கு நீ யார சொல்றேன்னு புரிஞ்சுது. பங்கஜ், நான் ரொம்ப நல்லவன் பங்கஜ்.
பாலா, அடிக்கடி நீ உளர்ற.
பழக்கம் இல்லாத வேஷம். பங்கஜ், நீ அவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு பிடிவாதமாயிரு.
அப்போ எங்க அப்பா கிட்ட நீ ஏன் சொல்றியா?
சொல்றேன், உங்க அப்பா கிழவன் கிட்ட சொல்லி உனக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். என்ன பங்கஜ்
இது என்ன?
இது?
ஐயோ என்ன ஐயோ, ஏன் இப்படி வேஷம் போட்டீங்க?
எல்லாம் உனக்காக கல்யாணம் செய்துக்கிறதுனா உன்னையே கல்யாணம் செய்துக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணேன். அதுக்காக தான் அப்படி வேஷம் போட்டேன்.
எங்க அப்பா ஒண்ணு உங்களை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க மாட்டார்.
பரவாயில்ல, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கண்டிஷன் போடுறேன்.
ஐயோ, என்ன வளர்றீங்க?
இல்ல, இந்த பாலாவணி அவரை கல்யாணம் செய்துக்கணும்னா ஆத்தங்கிற பாலு உனக்கு கட்டி வைக்கணும்னு கண்டிஷன் போடுறேன்.
அப்போ நம்ம கல்யாணம் நிச்சயமா நடந்துரும்ல? இந்த கல்யாணம் மட்டும் நடக்கட்டும், அப்புறமா நீங்க ஆம்பளைதாங்கிற விஷயத்தை அவர்கிட்ட சொல்லி அவர் மூக்கு நல்லா உடைக்க.
நான் ஆம்பளைன்னு சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியதா போச்சு.
மாட்டியா?
எப்படி நெருங்கி வருது? நமக்கு தான் இன்னும் கல்யாணமே ஆகலையே.
கல்யாணம் ஆனோடனே எனக்கு இப்பதான் கவனம் வந்தது. ஆமா, நம்ம கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
நம்ம கல்யாணம் நடக்கணும்னா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது.
என்ன கண்டிஷன்?
முதல்ல என் தம்பிக்கும் பங்கஜத்துக்கும் கல்யாணம் நடக்கணும், அப்பதான் நம்ம கல்யாணம்.
தம்பியா? உனக்கு ஒரு தம்பி இருக்கிறதா என்கிட்ட சொல்லவே இல்லையே.
அவன் இப்பதானே பிறந்திருக்கான்,
பிறந்திருக்கானா?
பறந்திருக்கான். பர்மாவில இருந்து பறந்து பிளேன்ல இப்பதான் நாலு நாளைக்கு முன்னால வந்திருக்கான்.
சரி பாலா, பங்கஜத்தை உன் தம்பிக்கே கட்டி கொடுத்தாரு. பாலா
அப்பா,
தள்ளிப்போ தள்ளிப்போ.
நான் உள்ள வரலாமா?
வாமா வா வா வா. பக்குவம் பாலாமணி கிட்ட பர்மாவை பத்தி கேட்டுக்கிறேன்.
பங்கஜ் இப்படி வந்து உட்காரு.
எனக்கு வெக்கமா இருக்கு.
அது என்ன வெக்கம்? ஊர்ல இல்லாத வெக்கம். பாலாமணி பொம்பளை தானே, போய் உட்காரு.
நான் மாட்டேன்.
அதானே வா உட்காரு.
அம்மையா, உனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டேன். மாப்பிள்ளை யார் தெரியுமா? பாலாமணி தம்பி.
என்ன போ தம்பியா?
ஏன் எந்திரிச்ச?
யாருமே?
நான் தான்.
என்ன உளர்ற? அது உன் தம்பியை கட்டுது, நீ உன் தம்பி மண்டு.
பின்ன நீ என் தம்பி மண்டு? நான் தான் என் தம்பின்னா என்ன அர்த்தம்? நான் எனக்கும் என் தம்பிக்கும் வித்தியாசமே பாக்குறது இல்ல. இப்பவே சொல்லிட்டேன், அப்புறம் தகராறு பண்ணாத. நானும் என் தம்பியும் ஒண்ணுதான். என்ன பங்கஜ்?
இத பாரு பங்கஜம், இப்ப சொல்லிட்டான், அப்புறம் தகராறு பண்ணாத. ஆத்தங்கிற ஒரு பையன் அந்த அயோத்தியா இருக்கிறான் பாரு, அவனை சந்திச்சா கைய கால உடைச்சிட்டான். என்ன பக்குவம் ஏன் அடிச்சா?
பாலா, இன்னொரு வாட்டி அடி.
அப்படியா பங்கஜ்?
ஐயோ,
பங்கஜ் சொன்னா நான் தட்டவே மாட்டேன். அவன் ஏன் அயோக்கியன்னு சொன்ன?
அவனை சொன்ன உனக்கே ஆத்திரம் வருது.
அவன் தான் என் தம்பி.
அவனா உன் தம்பி? அப்ப பங்குஜத்தை அவனுக்கு கட்டி கொடுக்க முடியும்?
ஏன் எந்திரிச்ச?
பாலா, அப்ப நீ இவரை கல்யாணம் பண்ணிக்காத, வேற எந்த கிழமையா கிடைக்கும்.
சரி, பங்கஜம் சொன்னா நான் தட்ட மாட்டேன். வேற எந்த கிழமை?
எந்த கிழமை?
உனக்கு வேற ஏதாவது நல்ல கிழமை தெரியுமா?
என்னைய கேக்குறியா? பங்குஜா, இதெல்லாம் உனக்கு நல்லா இருக்கா?
இப்ப என்ன சொல்றீங்க? பாலா ஏன் ஆளு?
ஆமா
நீ பொம்பளை.
ஆமா, நான் பொம்பளை, விசில் இல்ல.
பங்குஜா, ஒன்னு சை, ஆட்டங்கிற பையன் பாலா தம்பி, அவனையே நீ கல்யாணம் பண்ணிக்கோ. நான் பாலாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன். பாலா,
கை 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 கை.
எப்ப நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம்?
இருங்க இருங்க, முதல்ல எனக்கும் இவருக்கும் கல்யாணம், அப்புறமா உங்களுக்கும் இவருக்கும் கல்யாணம்.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. அதெல்லாம் முடியாது. ஆட்டங்கிற பையன் நீ பற்றி பாலாமணி வந்துருவான். பாலாமணி வந்த உடனே ஜாங்கிரி கொடுத்துட்டு பாலா பால் கொடுத்துட்டு ஜாங்கிரி எப்படி கொடுத்தாலும் நம்ம கொடுத்தா சரின்னு சாப்பிடுவோம். நல்ல பால். பழத்தை வேற கரெக்டா வாங்கினாங்களோ இல்லையோ? ரெண்டு நாலு ஆறு இருபத்தஞ்சு பழம் வாங்கிடா அப்படின்னா பன்னெண்டு கரெக்டா வச்சாங்களா? பாலு வா வா.
பாலுவா
ஆசியா செல்லமா கூப்பிட்ட கண்ணு.
ஐயையா மெல்ல தட்டு
சிங்காரி சின்ன சிட்டு
உன்னை நான் சந்தித்தேன், நீ ஆயிரத்தில் ஒருவன்.
கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள்.
வெட்கமில்லை, வெட்கமில்லை, இது யாருக்கும் வெட்கமில்லை.
ஏமா பக்கம் நல்லா இருந்தியே?
இன்று போய் நாளை வா.
பக்கம் ஏமா போட்டு அடிச்சுட்டேன்?
ஆமா, நீங்க இன்னைக்கோ நாளைக்கோ சத்து போடுவீங்க. ஏம்மா வயசாகுது உங்களுக்கு, அதனாலதான் இப்பவே நான் பொட்டடிச்சிட்டேன். நான் பொட்டடிச்சுட்டு இருக்கிறத நீங்க பார்க்க வேண்டாமா?
அபசகுனமா பேசுறீங்க.
நான் போய் பங்கத்தை பார்த்துட்டேன்.
பங்கத்தை பாக்குற நேரமா இது?
அத்தை மகனே போய் வரவா. அம்மா மகனே
போமா போமா போமா. ஐயர் சரியான நேரம்.
நலம் தானா, நலம் தானா, உடலும் உள்ளமும் நலம் தானா.
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன சுவாமி? அங்கேயும் பாட்டு இங்கேயும் பாட்டா?
நீ மட்டும் பாடியா வா, என்ன அதனாலதான் வந்தேன்.
ஆமா, நீங்க வரணுங்கிறதுக்காக தான் நான் பாடினேன். எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா?
வரேன்டா.
ஐயோ மாமா,
மாலை மண்ணா கட்டி அவனுக்கு ஒரு வழி வைக்கிறேன் நானு. அத்தை மகளே போய் வரவா. அம்மான் மகளே
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வரேன். பங்கஜ்.
ஐயோ நடையா இது நடையா, ஒரு நாடகம் அன்றோ நடக்குது.
சிகரெட் பிடிப்பியா நீ?
ஐயோ அந்த கெட்ட பழக்கம்லாம் எனக்கு இல்ல.
பிடிக்க மாட்டா? நான் பிடிப்பேன்.
ஐயோ வெளியே தெரிஞ்சா என் மானம் போயிடு.
மானம் போகதான் போகுது.
ஜட மட்டும் அழகா போட்டுக்கிற. எவ்வளவு நாள் ஆகுது இது போனா?
இந்த ஜடை ரொம்ப உனக்கு நல்லா பிடிக்குமா?
நல்லா பிடிக்கும்.
இந்த நீயே வச்சுக்க.
அட போய் துரோகி சண்டாளா, டேய் ஊர் பஞ்சாயத்து கூட்டி உன்னை என்ன செய்யலாம் பாரு. டேய்
பஞ்சாயத்தா கூட்ட போற நீ? கூட்டு பஞ்சாயத்து. பஞ்சாயத்துல என்ன ஆகும்? ஓ மானம் தான் போகும். ஆம்பளைய கட்டிக்கிட்டு ஊரு பூரா தண்டோரா போடுறதா? ரோட்ல இறங்கி நடந்த ஆம்பளைய கட்டிக்கிட்டு எல்லாரும் காரி காரி துப்பாங்க உமர்ல. கிழவன் உனக்கே இந்த ஆசை கிழவன்.
மாப்பிள தெரியாம இந்த காரியத்தை செஞ்சுட்டேன். நான் பெத்த மகளே அம்மா.
ஐயோ பாவங்க, என்ன இருந்தாலும் எங்க அப்பா இல்லையா, போனா போது விட்டுருங்க.
அப்படியா பங்கஜ்? ஓ போயா, வெளில வா.
எவ்வளவு மூங்க நிறைய செலவு பண்ணிட்டேன். ஐயோ
பங்கஜ்,
நல்லா வேணும்.
ஏயா
ஒரே ஒரு ஜாங்கிரி.
இந்த துண்டு பிடி, அதையும் பிடிக்கா.
ஐயோ, முதல்ல இந்த சாமி எல்லாம் கழட்டுங்க.